இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டிஷ் பார்க்க போகிறீங்க. இது வந்து சுண்டைக்காய். சுண்டைக்காய் வில்லேஜுங்களில் நிறைய கிடைக்கும், இல்லை சிட்டிஸ் ஏரியாவிலையும் கிடைக்கிது. விலைக்கு தான் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லலாம் கூட கிடைக்கிது. நல்லா பிஞ்சாக பார்த்து கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கப்பு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். நான் செய்கிற டிஷ் பேர் வந்து சுண்டைக்காய் மசியல். அதிக கால்சியம் சக்தி நிறைஞ்சது, ஹெல்த்துக்கும் நல்லது. நம்ம சுண்டைக்காவை வச்சு வத்த குழம்பு தான் பண்ணுவோம். ஆனால் நான் டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள், நான் நிறைய டைம் வந்து மசியல் பண்ணியிருக்கேன். சுண்டைக்காய் மசியல் டிஃபனுக்கெலாம் வந்து நம்ம கொஞ்சம் பருப்பு போட்டு செய்யணும். இது சாதத்துக்கு செய்யறதுனால பருப்பு இல்லாமல் புளியும் பச்சை மிளகாயும் போட்டு பண்ண போகிறேன். தேவையான பொருள் பார்த்துடலாமா? ஒரு கப்பு சுண்டைக்காய் சுத்தம் பண்ணி அலசி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பூண்டு பல் வந்து நல்லா நாட்டு பூண்டாக யூஸ் பண்ணுங்கள் எப்பொழுதுமே. நல்லா பூண்டு ஒரு பத்து பல் உரித்து வச்சுருக்கேன். மிளகாய், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு மிளகாய் போட்டால் போதும். எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் தேவைக்கேற்ப தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். புளி வந்து சின்னதாக ஒரு அரை நெல்லிக்காய் அளவு தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில், சமைக்கிற பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கிறேன். இதில் இந்த கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துருங்க. கூடவே இந்த பூண்டு, இந்த சுண்டைக்காய், இது வரைக்கும் ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும், வேக வச்சிடலாம். கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ரொம்ப வேண்டாம், மூணு பச்சை மிளகாய் போட்டால் போதும். நம்ம இது வரைக்கும் போட்டு ஃபஸ்ட்டு கொதி வரட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா ஒரு அரை ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துடலாம். ஏன்னா புளி பட்டதும் அந்த தக்காளிலையும் புளிப்பு இருக்குது, அது பட்டதும் கொஞ்சம் மரத்து போன மாதிரி ஆகிடும். வெங்காயமும் சுண்டைக்காய் பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு நல்லா கொதி வரட்டும். சூடு ஏறினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் காய் வெந்துருச்சு. பச்சை மிளகாய், காய், வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தக்காளியை சேர்த்துடலாம். ஏன்னா புளிப்பு மரத்து போயிடுன்றதுனால தக்காளி கொஞ்சம் லேட்டாக சேர்க்குறோம். கூடமே புளியையும் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிச்சிடுதுனாலும் சாதத்தோடு போட்டுக்க முடியாது, தக்காளியே புளிப்பு தான். அதுக்காக கொஞ்சமாக சேர்க்குறேன் நான். இப்போது உப்பும் தேவைக்கேற்ப சேர்த்துடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஃபஸ்ட்டே ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு இல்லையா? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். என்னதான் இருந்தாலும் கத்திரிக்காவோட ஃப்ளேவர் இதுலேயே வந்துடும். நம்ம சாம்பாரில் கூட கத்திரிக்காய் ரேட் இருக்கும் பொழுது, அப்போ சீசன் இல்லாதப்போ ரேட்டாக விற்கும். கிலோவே நூறுரூபா இரநூறுபா கூட விற்குது கத்திரிக்காய். அந்த டைமில் நம்ம இந்த சுண்டைக்காய் நாலு தட்டி போட்டோம்னா கூட சாம்பாரில் கத்திரிக்காவோட ஃப்ளேவர் வந்துடும், சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த சுண்டைக்காய் ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தான். இது வத்த குழம்பா சாப்பிட்றத விட இந்த மாதிரி மசியல் பண்ணி சாப்பிட்டா ஆயில் லெஸ்ஸாக இருக்கும், காரமும் கம்மியாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மசியல் தான் நான் பண்ணுவேன் அதிகமாக. இட்லி சாம்பாருக்கெலாம் கூட நம்ம பருப்போடு சேர்த்து இந்த மசியல் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வேகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போது எல்லாத்தையும் போட்டு நல்லா வெந்துடுச்சான்னு பாருங்கள். நல்லா இல்லைன்னா ஒரு கிளறி விட்டுட்டு மறுபடியும் நல்லா வேக வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம மசிக்க தான் போகிறோம். இந்த விதைகள்லாம் தட்டி எடுத்துருவாங்க, கசக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. எதுவுமே கிடையாது. நம்ம வேக வச்சு மசிச்சாலே அதில் உப்புலாம் ஊறாதுன்றதுனால தான் இந்த வத்த குழம்புலாம் தட்டி போடுவோம் நம்ம. இது வந்து நம்ம மசியல் தான்றதுனால நான் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். அதோட சக்தி எதுவுமே வீணாகாமல் நம்ம அப்படியே மசிச்சு சாப்பிட போகிறோம். இப்போது நல்லா வெந்துடுத்து. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு நான் வெயிட் பண்ணுறேன். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வேக வச்சுட்டு நான் மசிக்க போகிறேன். நல்லா வெந்துடுத்து. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மசியல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நீங்கள் ஜூஸரில் போட்டு அடிக்கிற மாதிரி இருந்தால் ஆற வச்சுருங்க. நான் வந்து இந்த கீரை கடையிற கல் சட்டின்னு வந்து சொல்லுவாங்க வில்லேஜ் சைடில், இதில் தான் நான் வந்து இப்போ மசிக்க போகிறேன். அள்ளி போட்டு கொஞ்சம் சூடாகவே நம்ம மத்தில் கடைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மத்து வச்சு மசிக்கிறது இருந்தாலும் ஓகே, இல்லை ஜூஸரில் நீங்கள் எல்லா காயும் ரெண்டு விசில் போட்டுட்டு மொத்தமாக நீங்கள் குக்கரில் போடுறது இருந்தால் எல்லாத்தையும் ஒன்றா குக்கரில் போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். அப்படியே ஆற வச்சு லேசாக மத்துலேயே நம்ம பண்ணிக்கலாம். குக்கரில் போட்டிங்கன்னா இன்னும் ஈஸி. ஆனால் இந்த மாதிரி ஓப்பனாக பண்ணும்பொழுது அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் மண் பாத்திரத்தில் வேக வச்சேன். இப்போ இந்த மாதிரி மசியலும் கையிலேயே நான் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜூஸரில் போட்டு பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம்.
நல்லா கீரை பதத்துக்கு நல்லா மசிச்சிடுங்க. பாருங்கள், கீரை எப்படி நம்ம ஊற்றி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி மசிச்சிடணும். ஒரு டைம் நீங்கள் இந்த வேக வச்ச தண்ணி இதில் நான் சேர்த்துட்றேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மசிச்சாச்சு. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அதோடு நீங்கள் விடவே மாட்டீங்க. வத்த குழம்புன்னும் போது நிறைய எண்ணெய்லாம் செலவு பண்ணி நம்ம பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ரொம்பவே எளிமை, சிம்பிள். எல்லா சத்துக்களுமே நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போ மசிச்சாச்சு, தாளிக்க போகிறேன். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிச்சிடலாம். இப்போது ஒரு சின்னதாக பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. கீரை தாளிக்கிற மாதிரி நம்ம தாளிச்சிக்கலாம். கீரைக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்க மாட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து போட்டுடலாம். கடுகு வெடித்ததும் இந்த கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிச்சிடுது எல்லாமே. கருவேப்பிலை கொத்தமல்லி தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மசிச்சு வச்ச சுண்டைக்காய் மசியலோட இந்த தாளிப்பை நம்ம சேர்த்துடலாம். நிறைய கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடக்கூடாது, சும்மா வாசத்துக்காக ரெண்டு ரெண்டு போட்டால் போதும். சூப்பரான சுண்டைக்காய் மசியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோலாம் இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த மசியல் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சொன்னதே சொல்கிறேன்னாதீங்க. ஒன் டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மீண்டும் மீண்டும் செஞ்சு சாப்பிடுவீங்க கண்டிப்பாக. நான் ஏன்னா அடிக்கடிக்கு பண்ணி சாப்பிடுவேன். Thank you for வாட்சிங் my video. Bye friends.